பிரான்சில் தீவிரமடைந்து வரும் மற்றும் அடிக்கடி நிகழும் தீவிர வானிலை நிகழ்வுகளை எதிர்கொள்ள குடிமக்கள் அனைவரும் அவசரகால பெட்டியை தயாராக வைத்திருக்க பிரெஞ்சு செஞ்சிலுவை சங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வெள்ளம், காட்டுத்தீ மற்றும் வன்முறை, காற்று போன்ற முக்கியமான சூழ்நிலைகளின் போது குடும்பங்களை நெருக்கடியின் முதல் மணி நேரங்களில் தங்களை தற்காத்துக் கொள்ள சிறப்பாக தயாராக இருப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. பெரும்பாலான பிரெஞ்சு மக்கள் ஒரு இயற்கை பேரழிவை எதிர்கொள்ள தயாராக இல்லை என செஞ்சிலுவை சங்கத்தின் சமீபத்திய அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. வெளியேற்றம் எவ்வளவு விரைவாக நிகழலாம் என்பதனை கோடைகால காட்டுத்தீ எடுத்து காட்டியது. தினசரி அடிப்படையில் திடீர் ஆபத்துக்களை சாத்தியக்கூறுகளை கற்பனை செய்வதில் உள்ள சிரமமே இந்த கூட்டு பாதிப்புக்கு காரணம் என்று செஞ்சிலுவை சங்கம் கருதுகிறது. எனினும் ஒரு நாட்டின் மீள்திறன் தனிப்பட்ட தயார் நிலையுடன் தொடங்குகின்றது என்பதனை மனிதாபிமான அமைப்பு வலியுறுத்துகிறது. இது எளிதில் கொண்டு செல்லக்கூடிய வகையில் இந்த பெட்டி தயாரிக்கப்பட வேண்டும். அவசர சேவைகள் வரும் வரை அல்லது பாதுகாப்பான தங்குமிடத்திற்கு செல்லும் வரை 1 முதல் 2 நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை இதில் வைத்திருக்க வேண்டும். இது பயத்தில் வாழ்வதற்காக அல்ல, மாறாக ஒவ்வொரு நிமிடமும் முக்கியமானதாக இருக்கும் ஒரு சூழ்நிலையில் தயாராக இல்லாமல் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காகும். குடிக்க தண்ணீர், அழுகாத உணவு, அடிப்படை மருந்துகள், ரேடியோ, டார்ச் லைட் மற்றும் முக்கியமான ஆவணங்களின் நகல்கள் போன்ற பொருட்கள் தற்காலிக தன்னிறைவை பராமரிக்க போதுமானவை என்று செஞ்சிலுவை சங்கம் நினைவூட்டுகிறது. எனினும் அவசர கால பெட்டியை தயாரிப்பது மட்டுமே போதுமானதல்ல. மக்களிடையே ஒரு மீட்பு கலாசாரத்தை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை இந்த அமைப்பு வலியுறுத்துகிறது.